வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். அண்ணா நினைவு நாளையொட்டி நெல்லை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் அமமுக சார்பில் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து ஆலோசனையின் பேரில் நெல்லை சந்திப்பு பஸ் நிலையம் அருகே அண்ணா சிலைக்கு கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளர் குமரேசன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆவின் அண்ணாசாமி, அமமுக இளைஞர் பாசறை பொருளாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர் மாவட்ட சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் பாளையங்கோட்டை பொன்னுசாமி, நெல்லை கா ஆறுமுகம், மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்றம் பேச்சிமுத்து பாண்டியன், ஜே பேரவை சிவனு பாண்டியன், விவசாய அணி தங்கபாண்டியன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சீனிக்குமார், எம்ஜிஆர் இளைஞரணி மந்திரமூர்த்தி, மாணவரணி இசக்கிராஜா, மருத்துவரணி ஆசிர்வாதம், இலக்கிய அணி வெள்ளக்கண்ணு, மீனவர் அணி தாமஸ் ரொட்ரிகோ, மகளிர் அணி கீர்த்திகா ராமசாமி, பகுதிச் செயலாளர்கள் பாளை வடக்கு சின்னத்துறை, மேலப்பாளையம் மேற்கு அசன்கான், மேலப்பாளையம் கிழக்கு சுரேஷ், நெல்லை கிழக்கு பரமசிவன், தச்சை தெற்கு இசக்கிப்பாண்டி, நெல்லை மேற்கு மகேஷ், சங்கர் நகர் பேரூராட்சி செயலாளர் மாரியப்பன், பூல்பாண்டியன், சிவனுபாண்டி, மாரியப்ப தொண்டைமான், குமாரசாமி, ஈஸ்வரன், முருகன், பிச்சுமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.